Hello guys, welcome to our ASP family vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Sunday mini vlog. நம்ம வீட்டில் என்னென்ன நடக்க போகுதோ அதை நம்ம பார்க்கலாம்.
10:11.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், எந்திரிச்சது வந்து எத்தனை மணினா, டைம் என்னப்பா?
10:11.
10:11க்கு தான் எந்திரிச்சிருக்கோம். ஏன்னா சண்டேனால 10:11க்கு தான் எந்திரிச்சோம். அடுத்து வந்து இப்போ தான் டீ குடிக்கிறோம். இங்கே பாருங்கள், இப்போ தான் டீயே வச்சுருக்காங்க எங்கள் வீட்டில். அடுத்து என்னென்னா, இனிமேல் தான் சமையல் செய்ய போகிறாங்க. எப்போவுமே சண்டேனாலே எங்கள் வீட்டில் மதியம் சமையல் தான். இன்றைக்கி என்ன எடுக்க போகிறாங்கன்னா சூஸ் பண்ணல, இனிமேல் தான் சூஸ் பண்ணி இனிமேல் தான் எங்கள் அம்மா சமைக்க போகிறாங்க. பார்க்கலாம். ரொம்ப பசிச்சதா என் தம்பி போய் நான்வெஜ் கடையில் போய் மட்டன் எடுத்துகிட்டு வந்தான். டைசன் பாருங்கள், என் தம்பி வந்த உடனே என் தலைவன் வந்துட்டான்டா அப்படிங்கிற மாதிரி மட்டன் பீஸை பார்த்த உடனே பின்னாடியே வரான், எங்கே எங்கே எங்கன்ட்டு. அந்த மட்டன் பீஸை விட்டு நவரவே மாட்டான். அப்புறம் எங்கள் அம்மா அவங்களோட சமையல் கலையில் இறங்கிட்டாங்க. மட்டன் இதெல்லாம் வச்சு மட்டன் கிரேவி செய்யலான்ட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் பசி தெரியாமல் இருக்கணும்ல, அதனால் சரின்னு கார்ட்ஸ் விளையாண்டோம். டைம் போகிறதே தெரில. அடி முடிச்சுட்டு வெளியே வந்தால் ரெண்டு பேர் தவறக்கிறானுங்க. மட்டன் அங்கே வேக வேக இங்கே ரெண்டு பேரும் எப்படா போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குறானுங்க. ஒரு வழியாக எங்கள் அம்மா செஞ்ச mutton gravy white rice ready ஆயிடுச்சு. எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ தான் ஒருத்தன் வந்து எனக்கு எங்கே அப்படிங்கிற மாதிரி எட்டி பார்க்குறான் பாருங்க. நல்லா சாப்பிட்டாச்சு காய்ஸ். அடுத்து என்ன பண்ணால் போய் குளிச்சுட்டு வர போகிறோம். ஓகே, இப்போ தான் குளித்தேன். டைம் எவ்வளோ ஆகுதுன்னா 3 o'clock ஆகுது.
3 o'clock ஆகுது. இப்போ எல்லாம் விளாக்கு தயாராக இருக்கும். ரீல்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு
நாங்கள் இப்போ சேலஞ்ச் எடுக்கலான்ட்டு மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம். என்ன சேலஞ்ச்னா, நீங்கள் அது எங்கள் யூடியூப் ஷார்ட்ஸில் பாருங்கள்.
எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணால் எங்கள் எல்லா ஷார்ட்ஸுமே உங்களுக்கு வரும்.
அதெல்லாம் பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சிருங்க. நம்ம என்ன என்ன ஷார்ட்ஸ் போட்டால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம வீடியோ ஒன்று ஒன்றும் தரமாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
நாங்கள் சேலஞ்ச் எடுக்க மேலே வந்திருக்கோம். நான், இந்த நாய், அப்புறம் வந்து எங்கள் அப்பா பாருங்கள். ஹாய் சொல்லுங்க.
கேமராமேன் வந்து நம்ம ஒரு 100K அடிச்சோன்னா கேமராமேன் நம்ம காட்டுவோம், கண்டிப்பாக காட்டுவோம் கேமராமேன். அது வந்து வெயிட் பண்ணுங்க.
அவர் தான்.
நாங்களே குளிக்கவே கூட வைராகியமாக இருந்தேன், குளிக்க வச்சுட்டாங்க இன்னைக்கு.
எங்கள் அம்மா வந்து காலையில் வந்து மட்டன் கிரேவி சாப்பாடு செஞ்சாங்க. இப்போ மதியானத்துக்கு தான் நாங்கள் சாப்பிடணும். ஆனால் சாயந்தரம் சாப்பாடு சாப்பிட்றோம். ஏன்னா காலையில் நாங்கள் எந்திரிச்சதே 10 மணி. இப்போ கீழே வந்து பிரியாணி செஞ்சிட்ருக்காங்க.
பிரியாணி இதுக்கு முன்னாடி செய்வாங்க, அது வீடியோ போகிறோம்.
அந்த பிரியாணி எங்கள் அம்மா பிரியாணி சூப்பராக செய்வாங்க. அந்த பிரியாணியோட ரெசிபி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நான் அதை போடுறேன். ஒரிஜினல் முஸ்லீம் வீட்டு பாய் பிரியாணி மாதிரி எங்கள் அம்மா செய்வாங்க. நிறைய கல்யாணத்துக்கு போய் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு அப்படி ஏதாவது தேவைப்படுச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல லிங்க் நம்பர் தரேன்.
பிரியாணி ரெசிபின்னு போடுங்க. எங்கள் அம்மா செஞ்சதை நாங்கள் உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறோம்.
இல்லை உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னாலும் அதுக்கு முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணீங்கன்னா அதுக்கு ஏற்ற நம்ம பண்ணிக்கலாம்.
அதை வந்து அடுத்த வீடியோ போடுறேன். இப்போ நாங்கள் சேலஞ்ச் பண்ண மேலே வந்துருக்கோம். இந்த சேலஞ்சை நாங்கள் ஷார்ட்ஸாக போடுவோம், மறக்காமல் பாருங்கள். இன்னும் ஏதாவது சேலஞ்ச் ஒன்று கமெண்ட் பண்ணிடுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சேலஞ்ச் பண்ணிவிட்டு தண்ணியில் ஃபுல்லாக நனைஞ்சிட்டு இப்போ வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கிறேன். ஃபுல்லாக நனைஞ்சிட்டேனா அதான். லியோ லியோன்னு லியோ கூப்பிட்டேன், ஆனால் லியோ வரல, ஜிஞ்சு தான் வரான் பாருங்க கைஸ். லியோ.
கரெக்டாக தான் ஓட்டுறான். எல்லாம் அந்த நேக்கு தெரியுது கொஞ்சம்.
ஜிஞ்சு பா.
நூறா தம்பி.
பா. பாருங்க வரான் பாருங்க, கூப்பிட்ட உடனே வா ஜிஞ்சு பா.
வந்துட்டான். நூறாடி.
பாருங்க கைஸ் வரான். ஜிஞ்சு, ஜிஞ்சுவா உன் பேரு? ஐயோ இங்க பாருங்க, தெரியுதா? அது சொல்கிறேன் என்னன்னு தெரியல. என்ன வேணும்? எங்கள் அம்மா உள்ள பிரியாணி சமைச்சிட்டு இருக்காங்க, அதனால வாசடிக்கிறனால கத்துறான் போல. அங்கே பாருங்க, என்ன வேணும்? கொக்கோ. அங்கே பாருங்க கொக்கோ போகுது. கொக்கோ தெரியுதா? கொக்கோ பாருங்க. இப்படிதான் கைஸ் சண்டே vlog போகுது. ஒரிஜினல் பாய் வீட்டு பிரியாணி மாதிரியே எங்கள் அம்மா செய்வாங்க. இந்த பிரியாணியோட ரெசிபி வேணால் கமெண்ட்டில் பிரியாணி ரெசிபின்னு போடுங்க, நெக்ஸ்ட் அந்த வீடியோ போடுறேன். பிரியாணி சாப்பிட்லான்ட்டு வந்தால் எல்லாம் பிரியாணி பக்கத்துலேயே குடியிருக்கிறாங்கய்யா. டைம் வந்து 5 ஆயிடுச்சு. நான் சும்மா வாக்கிங் நடந்து போயிட்டுருக்கேன், சல்பாக இருந்துச்சுன்ட்டு. பாருங்க என் தம்பி வந்துட்டான். போர் அடிக்குது வீட்டுக்குள்ளேயே இருந்ததெல்லாம் சும்மா வாக்கிங் போயிட்டுருக்குறோம். அவ்வளோதான் கைஸ், சாப்பிட்டு இப்போ உக்காந்துட்டோம்.
எங்களை எதுக்கு காட்டுறீங்க கைஸ்? வேற எடு.
சாப்பிட்டு இப்போ உக்காந்துட்டோம்.
ஆமாம், அவன் தவிச்சிட்டு இருக்கிறத எடுக்கிறான்.
இப்போ டைம் வந்து 6:45. இன்றைக்கி நாள் போனது தெரில. இதுதான் சண்டே vlog எங்களுது. எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், விளையாடுறோம், மறுபடியும் சாப்பிட்டு இப்போ இப்படி உக்காந்துட்டுருக்குறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். Thank you.